மெத்தனால் என்கிற ஒரு நச்சு பொருள் கடந்த சாராயம் இந்த பகுதியிலும் புழக்கத்தில் இருந்திருக்கிறது நாற்பது பேருக்கு மேல் இதுவரையில் இந்த ஒரே பகுதியிலே உயிரிழந்திருக்கிறார்கள் ஒட்டுமொத்த ஊரே இழவுகோலம் கொண்டிருக்கிறது தெருவுக்கு தெரு மக்கள் கரையில் அடித்துக் கொண்டு அழுவது மிகுந்த துயரத்தை தருகிறது இதுபோன்ற சாவுகள் நடப்பதற்கு கள்ளச்சாராயம் பெருகுவதற்கு இதற்கென்று தனியே பின்னணியில் இருந்து இயங்கக்கூடிய மாஃபியா கும்பல் இருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது எத்தனால் அவ்வளோ எளிதாக பெற முடியாது ஆனால் கள்ளச்சந்தையிலே அது எளிதாக இலகுவாக கிடைக்கிறது ஒரு நச்சு பொருள் ஒரு ஆல்கஹால் கடுமையான சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அந்த வணிகம் நடைபெறுகிறது ஆனாலும் வெகுவாக புழக்கத்தில் இருக்கிற காரணத்தினால்தான் இதை நல்லச்சந்தையிலே பயன்படுத்துகிறார்கள் குறைந்த விலைக்கு கிடைக்கிறது என்பதனால் மக்கள் இதை வாங்கி குளிக்கிறார்கள் ஒரு பாக்கெட் ஒரு நூ நூற்றி ஐம்பது எம்எல் மில்லி அல்லது இருநூறு எம்இ அளவுள்ள பாக்கெட் அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது டாஸ்மாகில் கிடைக்கிற மதுவுக்கு இன்னும் கூடுதலாக பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறது அது இது குறைந்த விலை கூடுதல் போதை என்கிற அடிப்படையில் இது நல்ல அமோகமாக விற்பனையாகிறது அதிகாரிகளுக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பில்லை ஏனென்றால் மக்கள் இப்போது வெளிப்படையாக சொல்கிறார்கள் இந்த ஊரிலே திறந்த வெளியிலே பட்டப்பகலில் வைத்துதான் ஒரு நாள் இதை விற்கிறார்கள் பத்து நாள் கழித்து போலீஸ் பிடித்து கொண்டு போகும் மறுபடியும் ஒரு வாரத்தில் அவர்கள் வருவார்கள் மறுபடியும் இருப்பார்கள் ஒளிந்து மறைந்து இருப்பதில்லை கடைகளில் பதுக்கி வைத்து இருப்பதில்லை வெளியிலே விற்கிறார்கள் அதிகாலை ஐந்து மணிக்கே இந்த வியாபாரம் நடக்கிறது என்றெல்லாம் மக்களே இங்கு சொல்லுகிறார்கள் அத்துடன் இதுபோன்ற வியாபாரத்தை ஏலத்துக்கு விடுகிறார்கள் என்ற தகவலும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது இந்த பகுதியிலே இன்னார் தான் இந்த வியாபாரத்தை செய்யலாம் என்று அந்த சந்தையிலே தொடர்புடையவர்களுக்கு இடையிலே ஒரு ஏழமே விடப்படுகிறது ஊர் பொதுமக்களுடைய ஒரு அங்கீகாரத்தோடு நடக்கிறது என்பதை போன்ற ஒரு தோற்றம் இதனை உருவாக்கப்படுவதாக தெரிகிறது நாம முதல்வரின் கவனத்திற்கு அதை எடுத்துச் செல்ல இருக்கிறோம் இந்த துயர சம்பவத்தை கண்டிக்கிற வகையிலும் இதன் பின்னணியில் தொடர்புடைய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் சட்ட விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற வகையிலே வலியுறுத்தியும் அவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவது ஒன்றுதான் இதற்கு தீர்வு ஆகவே முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் எனது தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்தார் இப்போ நீங்கள் இந்த குறிப்பிட்டது நீதிமன்றங்களில் இருக்கின்றது இருக்கின்றது இந்த பகுதியிலே இந்த சாராயம் மிக்கப்பட்டிருக்கிறது அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அரசு உடனடியாக எதிர்வினை ஆற்றியிருக்கிறது மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள் காவல்துறை கண்காணிப்பாளரை இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள் விசாரணை ஆணையம் ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள் சிபிசிஐடி விசாரணைக்கும் ஆணையிடப்பட்டிருக்கிறது இந்த நடவடிக்கைகள் சற்று ஆறுதலை அளிக்கிறது என்றாலும் கூட அதிகாரிகளின் உடந்தையோடு இது நடந்திருக்கிறது என்பதை பொதுமக்களே இன்றைக்கு வெளிப்படையாக பேசும் நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆகவே அரசு இதில் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் மெத்தனால் புழக்கத்திற்கு யார் காரணம் என்பது உட்பட விசாரிக்க வேண்டும் இந்த சம்பவத்திற்கு இங்கே யார் விற்றார்கள் யார் வாங்கினார்கள் என்பதல்ல இந்த மெத்தனால் என்கிற பொருள் எப்படி கள்ளச்சந்தைக்கு குழக்கமாகிறது யார் அதை விற்பனை செய்கிறார்கள் என்பது உட்பட துருவி ஆராய்ந்து அவர்கள் வரையிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த எதிர்கட்சிகள் சிபிஐ விசாரணை கோருவதற்கு இந்த அரசின் மீது நம்பிக்கையற்ற நிலையில் கேட்கிறார்கள் நாங்கள் அரசின் மீது நம்பிக்கையோடு இருக்கிறோம் அரசு சரியான புலன் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் இதில் எந்த பாரபட்சமும் கூடாது அரசுக்கு நல்ல பெயர் வேண்டுமானால் மக்கள் இந்த அரசின் மீது நம்பிக்கை பெற வேண்டுமானால் அது அல்லது இருக்கிற நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டுமானால் நேர்மையான புலன் விசாரணை நடத்தி இதனுடைய ஆணிவேர் வரையில் பக்குவேராக ஆணிவேராக ஆய்ந்து உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் அது எவ்வளவு பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் பிறத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் பிஇடபிள்யூ என்று சொல்லுகிற மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய துறை அந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த நேர்மை திறம் அரசுக்கு தேவை என்பதை சுட்டிக்காட்டும் பாரபட்சபற்ற விசாரணை அறிவுறுத்திருக்கின்றார் ஒளிப்பதிவாளர் சீதவுடன் ரகுமான